இந்தாங்க சார் உங்க 4000 ரூபாய். எண்ணி 6 மாசத்துல லோனை முடிக்கிறேன்.
காசு பணம் புழங்குதோ?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லப்பா. இப்ப நம்ம தமிழக அரசாங்கம் குடும்ப தலைவிகளுக்கு மாசம் மாசம் 1000 ரூபாய் குடுக்கறாங்க. அப்புறம் இலவச பஸ்னால மாசம் எனக்கு 1000 ரூபாய் மிச்சமாகுது. பத்தாததுக்கு மக்களை தேடி மருத்துவம் மூலமா வீட்டுக்கே வந்து வைத்தியம் பார்த்து மருந்து மாத்திரையெல்லாம் குடுக்கறாங்க.
மக்கள் நலத்திட்டங்கள் இனி அனைத்து மாநிலங்களிலும்.
இந்தியாவை காக்க stalin அழைக்கிறேன்.
ஆதீனம் கொடுத்த புகாரில் உடனுக்குடனே தமிழக அரசு நடவடிக்கை எடுத்திருக்கு. இவர் பிரச்சாரம் பண்ணாமல் இவர் போகிறாரு, அப்போ பாஜக வாக்காளர்கள் என்ன நினைப்பாங்க? அவங்க வந்து சினிமா ஷூட்டிங் மாதிரி தான் வராங்க. 4 நாட்கள் பிரச்சாரம், அதுவும் 4 மணி நேரம் பிரச்சாரம், இப்படி தான் கால் ஷீட் தராங்க. காலங்காலமாக பாஜகவிலே இருக்கிற முக்கியமான விஐபியும் நான் அழைத்து வரப்போகிறேன். அநேகமாக பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்தும் எங்கேயாவது ஒரு கூட்டத்தில் இணைவதற்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் மோடியே மயக்கியிருப்பீங்க, இம்ப்ரெஸ் பண்ணியிருப்பீங்க. அதை விட்டுட்டு இப்போ காங்கிரஸ் வந்தீங்க, எம்பியாக இருந்தீங்க. இப்போ நீங்கள் வெளியே போன பிறகு திடீர்னு காங்கிரஸ் ஆட்சி பிடிச்சிச்சுன்னு வச்சுங்க மத்தியில், அப்புறம் என்ன ஆகுறதுன்னு இருக்காங்க. திமுகவுக்கு கடைசி நேர தேர்தல் நெருக்கடியாக இது இருக்கும் என்று சொல்கிறார்கள். இது திமுக எப்படி எதிர்கொள்ளப் போகுது என்பதை விட உதயநிதி கூட்டி கழித்து பார்த்தா இதில் வேற ஏதோ கணக்கு போடுறாங்க பாஜக.
Black and white நேயர்களுக்கு வணக்கம். எலெக்ஷன் எக்ஸ்க்ளூசிவ் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், மயிலாடுதுறை தொகுதிக்கு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பிரச்சாரம் செய்யாமல் தவிர்த்திருக்கிறாரு, என்ன காரணம்?
இந்த செய்தி பத்திரிகையிலும் வந்திருக்குது. அதாவது அந்த தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வேட்பாளர் stalin போட்டியிடுகிறார். அவர் ரொம்ப வருத்தப்பட்டு பேசியிருக்கார், இந்த தொகுதியை வந்து ஏன் தவிர்த்தார் என்று தெரியவில்லைன்னு. மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கிற தர்மபுர ஆதீனம் விவகாரத்தில் பணம் கேட்டு மிரட்டிய வழக்கு ஒன்று இருக்குது. அதில் சிக்கியிருப்பவர் பாஜகவுடைய மாவட்ட பொறுப்பாளர் அகோரம். அது எல்லாரும் தெரிஞ்ச கேஸு. பணம் கேட்டு மிரட்டியது மட்டுமல்லாமல் சில வீடியோக்களையும் ஆடியோக்களையும் வைத்திருப்பதாக இவர்கள் சொல்கிறார்கள். அது என்றைக்கு இருந்தாலும் வெளியே வரக்கூடிய சூழல். அதுக்கு ஆதீனம் பதில் சொல்லிட்டார். இப்போது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை வைத்து என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம். ஒரே குரல் போல் எல்லா குரலும் பதிவு செய்யலாம். அப்புறம் ஃபேஸ் மாஸ்க் வச்சு வெட்டி ஒட்டி ஆபாசங்கள் சித்தரிக்க முடியலாம் சொல்லிட்டாரு. இந்த விவகாரத்தில் என்ன பிரச்சனைனா, அந்த பாஜக மாவட்ட பொறுப்பாளர் அந்த அகோரம் வந்து தேர்தலுக்காக தான் பணம் கேட்டிருக்கிறார். அந்த பணத்தை வாங்கி கட்சி தலைமைக்கு தான் கொடுப்பதாக சொல்லியிருக்கிறார். இந்த நேரத்தில் நாம் போய் பிரச்சாரம் செய்தால் அந்த இடத்துல ஏதாவது ஒரு எதிர்ப்பு குரல் பதிவாகும். ஏன்னா அகோரத்துக்கு நிறைய கான்டாக்ட் உண்டு அந்த மாவட்டத்தில். திரும்பியும் பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து அவர் போனவர் பாஜகவுக்கு. இந்த stalin இப்போ மாவட்ட பொறுப்பாளருக்கு அகோரத்துக்கு 7ஆம் பொருத்தம். அவரை சார்ந்து பிரச்சாரம் செய்கிற போகிற வழிகளில் அகோரம் டீம் ஏதாவது குரல் கொடுத்து ஒரு கசமசானா நமக்கு கெட்ட பேர் வந்துடும் தவிர்த்து விட்டுருக்கிறார் அண்ணாமலை. இந்த விவகாரத்தை வந்து எப்படின்னா, அது என்னங்க அது ஆச்சரியம், இதெல்லாம் வந்து ஏதாவது வந்தால் போலீஸ் டீல் பண்ணிப்பாங்க, போலீஸ் வந்து ஆதீனத்துக்கு ஆதரவாக இருக்குது, ஆதீனம் கொடுத்த புகாரில் உடனுக்குடனே தமிழக அரசு நடவடிக்கை எடுத்திருக்கு, இவர் பிரச்சாரம் பண்ணாமல் இவருக்கு போகிறாரு, அப்போ பாஜக வாக்காளர்கள் என்ன நினைப்பாங்க, இந்த மாவட்டத்தில் அண்ணாமலை பிரச்சாரம் செய்யவில்லை என்றால் அப்போ இவருக்கு போட்டு போடணுமா வேண்டாமா நினைப்பாங்க. இந்த பிரச்சனையில் சிக்கி தவிப்பதாக அவர் புலம்பி இருக்கிறார். இதுதான் விஷயம்.
ஆனால் அகோரம் இருந்திருந்தால் இந்த வழக்கில் சிக்காமல் இருந்திருந்தால் அவருக்கு தான் வாய்ப்பு அந்த தொகுதியில் போட்டிடுறதுக்குன்னு சொல்லிட்டு இருந்தார் தானே.
ஆமாம், அப்போ பிரச்சாரத்துக்கு போயிருப்பார். ஏன்னா அதில் ஏதோ ஒரு உள்கூத்து இருக்குது. பட் ஏன் தவிர்த்தாருன்றது இன்னும் சில விஷயங்கள் வெளியாகும். எப்படியும் வார பத்திரிகைகள் புலனாய்வு செய்து வெளியிடும் போது அண்ணாமலைக்கு நெருக்கடி தான்,
இந்த அரசியல் பரபரப்புக்கெல்லாம் அடங்கின உடனே ஆதீனத்தோட விவகாரம் திருப்பி பெருசாக பூதாகரமாகும்.
நிச்சயமாக வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்போ விருதுநகர் தொகுதியில் பாஜக வேட்பாளராக போட்டியிடுறவர் நடிகர் ராதிகா. இவங்க பிரச்சாரம் செய்யும் பாணியை பார்த்து அந்த தொகுதி பாஜகவினர் ரொம்ப புலம்புறதா சொல்கிறாங்களே, என்ன காரணம் சார்?
அவங்க வந்து ஏற்கனவே பிரச்சார அனுபவம் வாய்ந்தவர் ராதிகா, பல முறை தேர்தல் பிரச்சாரத்தை கையாண்டவர். ஆனால் அப்படி இருந்தும் இந்த காலகட்டத்தில் வெயில் மற்றும் வயது இதன் காரணமாக அந்த தேர்தல் பிரச்சாரத்துக்கு அவர்கள் உடல் ஒத்துழைக்கவில்லை. அவங்க வந்து சினிமா ஷூட்டிங் மாதிரி தான் வராங்க. 4 நாட்கள் பிரச்சாரம், அதுவும் 4 மணி நேரம் பிரச்சாரம், இப்படி தான் கால் ஷீட் தராங்க. அதுவும் மாலை 4 மணியிலிருந்து இரவு 8 மணி வரை. காலை வேலையோ பகல் வேலையோ வெயிலில் வந்து அவங்களால வர முடியல. இதனால் என்ன ஆகுதுன்னா சரத்குமாருக்கு நெருக்கடி வருகிறது. சரத்குமார் வந்து மனைவி எங்கெல்லாம் பிரச்சாரம் செய்ய வேண்டுமோ அந்த திட்டத்தை வகுத்து விட்டு அந்த பட்டியலை பாஜக கிட்ட கொடுத்துட்றார். ஆனால் அந்த இடத்துக்கு ராதிகா வரவில்லை என்றால் இவர் போய் ஆஜராகிறார், இவர் மைக்கு பிடிச்சி பேசுகிறார். அந்த அம்மா இங்கே என்ன வருவாங்க, அடுத்த இடத்துல இருக்காங்க, அடுத்த இடத்துல ஜாயின் ஆகிடுவாங்க, அடுத்த இடத்துல ஜாயின் ஆகிடுவாங்கன்னு சொல்கிறாரே தவிர ராதிகா வருவதில்லை. காரணம் வெயில். இந்த பிரச்சாரத்தை யுக்தியை பார்த்து பாஜக அதிர்ந்து போயிருக்கு. தினங்க சினிமா ஷூட் மாதிரி 4 days 4 hours call sheet தராங்கன்னு வேறு வழி இல்லை. ராதிகாவுக்கு சீட்டு கொடுத்துட்டீங்க, அந்த அம்மா ஓப்பனாக சொல்லிட்டாங்க என்னால் முடியலன்ட்டாங்க. ராதிகா செய்ய வேண்டிய பிரச்சாரத்தை டபுள் மடங்காக சரத்குமார் செய்கிறாரு. எப்படி மேட்ச் ஆகும்னு தெரியல.
சீரியலில் வர மாதிரி தான் இவருக்கு பதில் இவர் அப்படின்ற மாதிரி அந்த ரீதியில் போகுது அங்கே பிரச்சாரம்.
ஆமாம், சித்தி சீரியலில் கேரக்டர் நிறைய மாறும், பட் இங்கே கேரக்டர் மாறல, பட் டைமிங் இடிக்குது. பட் பாஜக தொண்டர்கள் புலம்புகிறார்கள்.
சிதம்பரம் தொகுதியில் போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு தரவில்லை, மறுக்கப்பட்டது அப்படின்றதுனால பாஜகவிலிருந்து விலகி அதிமுகவில் இணைந்தவர் தடா பெரியசாமி. அவர் இப்போ நான் ஒரு ஆப்ரேஷனை மேற்கொண்டிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாஜகவிலிருந்து அதிமுகவுக்கு அழைத்து வந்து முக்கியமானவர்களை இணைப்பது தான் அந்த ஆப்ரேஷன். அண்ணாமலையுடைய ஆப்ரேஷன் ஃபெயிலியர் ஆகும், ஆனால் என்னுடைய ஆப்ரேஷன் அப்படி இருக்காதுன்னு சொல்லியிருக்காரு. என்ன நடக்க போகுது சார்?
அதாவது எடப்பாடி பழனிசாமி சந்தித்து இணைகிற அந்த வேளையிலே தடா பெரியசாமியுடன் முக்கியமான 5 பிரமுகர்கள் சேரப்போகிறார்கள் தான் தகவல். ஆனால் என்னவோ தெரியல, அன்றைக்கி அவர் மட்டும் தான் சேர்ந்திருக்காரு. அடுத்த சில நாட்களில் முக்கியமான 5 பிரமுகர்களை இணைப்பதற்கு தயாராகி இருக்கிறார். இதில் என்ன விஷயம்னா, கட்சி மாறி மாறி இருப்பவர்களை போய் பாஜகவிலிருந்து விலக்கி அதிமுக சேர்ப்பது ஒரு பக்கம். தடா பெரியசாமி என்ன சொல்றாருன்னா, காலங்காலமாக பாஜகவிலே இருக்கிற முக்கியமான விஐபியும் நான் அழைத்து வரப்போகிறேன். அதுவும் அண்ணாமலை சொன்னார்ல, கொஞ்ச நாள் பொறுங்கண்ணா, யாரெல்லாம் வந்து சேர போகிறாங்க பாருங்க கட்சியில் சொன்னார்ல. இங்கிருந்து பழைய எக்ஸ்எம்எல்ஏ கூட்டு டெல்லியில் சேர்த்தாரு. அதுக்கப்புறம் கோயம்புத்தூரில் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு முக்கியமான விஐபிகள் சேர போகிறாங்க அதிர போதுன்னார்ல, அதெல்லாம் பிசு பிசுந்து போச்சு. அதை காட்டிலும் வலிமையான ஆளை நான் கூட்டு வருகிறேன்னு சொல்லியிருக்கார் தடா பெரியசாமி. அவர் யாருன்னு தெரியல, ஆனால் கட்சிக்காக தியாகம் செய்தவர், பாஜகவின் ஆரம்ப காலம் தொட்டு இருப்பவர், அவரையே அழைத்து வருகிறேன்னு சொல்லியிருக்காரு. எடப்பாடி ஒரே குஷி. தடா பெரியசாமியால் இந்த அசைன்மெண்ட் முடியுமான்னு தெரியல, ஆனாலும் மனுஷன் வந்து அடித்து விடுறாரு, வரவங்க வரட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை விட ஒரு முக்கியமான விஷயம், சில நாட்களுக்கு முன்பு கூட்டணி பேச்சுவார்த்தையில் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு கட்டத்தை தாண்டி பேசிட்டாங்க. அன்புமணி அவர்கள் திருமாவளவன் விசிகா வந்து அதிமுக வரணும்னு ஆசைப்பட்டார், வரலன்னு பிறகு எங்களை உரு உருன்னு உருவுனாரு அப்படின்னு சொல்லிட்டார். அது ரொம்ப கொச்சை மொழி, ரொம்ப கலோக்கியில் அது வந்து தவறான பொருள் கொள்ளக்கூடிய வார்த்தை அது. இந்த விவகாரத்தில் அதிமுக ரொம்ப உஷ்ணப்பட்டிருக்கு, காயப்பட்டிருக்கு. இதை வந்து எடப்பாடி கிட்ட சொல்லியிருக்காங்க. ஏம்பா பாஜகலேருந்து தடா பெரியசாமியே ஒரு பல பேர் உருவுறாரு, உருவி கொண்டு வந்து அதிமுக சேர்க்கிறாரு. நீங்களும் பாட்டாளி மக்கள் கட்சியிலேருந்து ஒரு 5 பேர் உருவுங்க, அவர் சொன்ன வார்த்தைக்கு என்ன மீனிங்ன்றது அவர் புரிஞ்சுக்கிட்டுன்னு சொல்லி எடப்பாடி சொல்லியிருக்காரு. அநேகமாக பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்தும் எங்கேயாவது ஒரு கூட்டத்தில் இணைவதற்கு வாய்ப்பு இருக்குது.
அதுக்கு முன்னாடி உள்ள அசைன்மெண்ட்டாக பாஜக அண்ணாமலை செய்ததை இவங்க அரசியல் நேரத்தில் அதிமுக அதை மேற்கொள்ளுன்றீங்க.
வேறு வழி இல்லை. ஏதாவது ஒரு காலகட்டத்தில் பரபரப்பு ஏற்படுத்தணும். மேடைக்கு மேடை எடப்பாடி ஏறி அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. நம்மளே பார்த்தோம். பேராசிரியர் சீனிவாசன் பாஜக வேட்பாளர் மதுரை, அவருக்கு அங்கே களம் சரியாக அமையலை. இத்தனைக்கும் அந்த இடத்துலலாம் அவர் போட்டியிட தயாராக இருந்தார். மதுரையில் விருதுநகர் காத்திருந்தார், ராதிகா தட்டி கொண்டு போய்விட்டார். இந்த நேரத்தில் அவர் பேசின பேச்சுக்கு என்ன பதிலடி கொடுத்தாரு? கட்சி காணாமல் போய்விடும் 26ல்னார். நம்ம இந்த விஷயத்தை நம்ம தான் ஃபஸ்ட்டு பிளாக் அண்ட் ஒயிட்டில் பேசினோம். 2024 அண்ணா பெயரில் கொண்ட கட்சியை முடிப்போம், 2026 அண்ணா தொடங்கிய கட்சியை கதை முடிப்போம் இப்படிலாம் சொன்னார். பட் இது சொன்னதுக்கு பதிலடி எப்படி வந்து பார்த்தீங்களா? கட்சி காணாமல் போயிடுமா, தேடி கண்டுபிடி, ஏய் உன்ன மாதிரி எத்தனை பேரை பார்த்துருக்கனார்ல
அது பாஜகவை தமிழ்நாட்டில் அடையாளப்படுத்துறது நாங்கள் தான் அப்படின்ட்டாரு.
அப்படின்ட்டாரு. அதனால் இன்னும் உஷ்ணமாக இருக்கார் எடப்பாடி. ஏன்னா அவருக்கு கிடைக்கிற ரிசல்ட் வந்து கொஞ்சம் மனநிறைவுக்கு தரல, அதனால் கொஞ்சம் வேகப்படுத்துவார்னு நினைக்கிறேன்.
இப்போ திருச்சி எம்பியாக உள்ள திருநாவுக்கரசர் ஒரு 5 பக்க அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. தனக்கு மீண்டும் எம்பி தேர்தலில் போட்டியிட வாய்ப்புக்கு முயற்சித்தவர்களுக்கும் வாய்ப்பை வழங்க விடாமல் தடுத்தவர்களுக்கும் நன்றி அப்படின்னு சொல்லி அந்த அறிக்கையில் சொல்கிறாரு. என்ன சொல்ல வராரு? காங்கிரஸ்லேயே தொடருவாரா இல்லை வேறு கட்சிக்கு சென்று விடுவாரா?
இந்த விவாதம் ரொம்ப ரெக்கை கட்டி பறக்குது. திருநாவுக்கரசர் வந்து அதிமுகவுடைய ஒரு அசைக்க முடியாத சக்தியாக இருந்தவர். எம்ஜிஆர் காலத்து அமைச்சர், அப்புறம் ஜெயலலிதாவுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக தளபதியாக இருந்தவர் 89 to 91. ஆனால் அதெல்லாம் கடந்து ஒரு பாஜகவுக்கு போனார். அங்கிருந்து வெளி மாநிலத்திலிருந்து எம்பி ஆனவர், வாஜ்பாயுடைய செல்லப்பிள்ளையாக கூட இருந்தார். அங்கிருந்து விலகி திடீரென்று காங்கிரஸில் வந்தார், எம்பியாக இருந்தார். இப்போ திரும்ப வந்து அவருடைய சம்பந்தி இசக்கி சுப்பையா அதிமுகவில் இருக்கார். டிடிவி கிட்ட இருந்து திரும்ப இங்கே வந்துட்டார். அவர் வந்து காங்கிரஸ் வந்து அதிமுகவுடன் இணைப்பதற்கு ஒரு முயற்சி செய்தார். அதில் திருநாவுக்கரசு பெயர் அடிபடுகிறது. உண்மையிலே திருநாவுக்கரசு அப்படி முயற்சித்தார் நமக்கு தெரியாது, அப்படி முயற்சிக்கிற நபரும் அல்ல. ஆனால் என்ன பிரச்சனைனா, சீட்டு இல்லைன்னு சொன்ன பிறகு அதிமுக பக்கம் போவதற்கு தயாராக இருந்தார் இசக்கி சுப்பையாவுடைய மூளைச்சலவை காரணமாக. அப்புறம் தன்னுடைய நெருங்கிய நண்பர்கள்கிட்ட இதை கேட்டிருக்கார், இந்த மாதிரி அதிமுகவுக்கு போனான்னு. எப்பவுமே தப்பான முடிவு எடுப்பீங்க, பாஜகவில் நல்லா இருந்தீங்க, அங்கிருந்து வந்தீங்க, நீங்கள் வந்த பிறகு 10 வருஷம் அந்த கட்சி ஓஹோன்னு இருக்குது, நீங்கள் 10 வருஷம் அங்கே தொடர்ந்து இருந்தீங்கன்னா நீங்கள் வேறு லெவலில் இருந்திருப்பீங்க, நீங்கள் மோடியே மயக்கியிருப்பீங்க, இம்ப்ரெஸ் பண்ணியிருப்பீங்க. அதை விட்டுட்டு இப்போ காங்கிரஸ் வந்தீங்க, எம்பியாக இருந்தீங்க. இப்போ நீங்கள் வெளியே போன பிறகு திடீர்னு காங்கிரஸ் ஆட்சி பிடிச்சிச்சுன்னு வச்சுங்க மத்தியில், அப்புறம் என்ன ஆகுறதுன்னு இருக்காங்க. ஓ, அப்படி ஒரு நிலைமை இருக்கா, வேண்டான்னு விட்டுட்டார். அதனால் கட்சி தாவ மாட்டார் என்று நான் நம்புகிறேன்.
திரைப்பட இயக்குனர் அமீருக்கு போதைப்பொருள் தடுப்பு பிரிவு சம்மன் அனுப்பியிருக்குது ஆஜராக சொல்லி. அவர் ஆஜராகலேருந்து அவகாசம் கேட்டிருக்காரு. இந்த அவகாசத்தை வழங்குவாங்களா இல்லை அதை துரிதப்படுத்துவாங்களா? என்ன நடக்கும் அதில்?
இது எலெக்ஷன் எக்ஸ்க்ளூசிவ்க்கு சம்பந்தம் இல்லாத ஒரு கேள்வி, ஆனால் சம்மந்தப்படுத்திடுறேன். அவர் கேட்டது வந்து அவகாசம்தான். ரம்ஜான் மாதம் என்பதால் கொஞ்ச நாள் தள்ளி வரேன், இந்த பண்டிகை முடிந்த பிறகு நான் வந்து ஆஜராகிறேன்னு சொல்லியிருக்காரு. இதில் என்னென்ன, முதல் முறை அனுப்பப்படும் போது வக்கீல் கிட்ட சொல்லியிருக்காரு, முதல்ல போய் ஆஜராயிடலாம், எதுக்கு டிலே பண்ணிக்கிட்டு நமக்கு தேவையில்லாமல் நெருக்கடி வரும்னு இருக்காரு. இப்போ திடீரென்று அவகாசம் கேட்டதன் பின்னணி, ஆஜரானால் அவர் கைது செய்யப்படுவார் என்ற தகவல் பரவி இருக்கிறது. அது உண்மையாக பொய்யான்னு தெரியாது. ஜாஃபர் சாதிக்குடன் இவரை வந்து ரொம்பவே தொடர்புபடுத்தி செய்திகள் வெளிவந்து விட்டன. அவருடைய பார்ட்னர் என்று சொல்லிவிட்டார்கள். ஸோ இந்த பிரச்சனைக்கு அவர் கடுமையாக பதிலும் சொல்லிட்டார் மீடியாக்களுக்கு. இந்த நிலைமையில் அவகாசம் கேட்டிருப்பது ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது என்று தான் சொல்கிறார்கள். இதில் அரசியல் எப்படி வருதுன்னா, நீங்கள் கேட்ட கேள்வி அரசியல் இல்லை. இப்போது இந்த போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அடுத்து யாருக்கு சம்மன் அனுப்ப போகிறது? திமுகவுடைய எதிர்கால தலைவர் அமைச்சர் உதயநிதிக்கு விரைவில் டெல்லி போதைப்பொருள் தடுப்பு பிரிவு சம்மன் அனுப்ப இருக்கிறது என்று திமுக தலைமைக்கு செய்தி வந்திருக்கிறது. இந்த தகவல் வந்தவுடன் என்ன அடுத்த நடவடிக்கை? ஏன்னா எலெக்ஷன் வரப்போகுது, கண்டிப்பாக எலெக்ஷன் முடிச்சுட்டு தான் நானும் வரப்போகிறேன்னு ஒரு பதில் தருவார். ஆனால் டெல்லி போதைப்பொருள் தடுப்பு பிரிவு தொடர்ச்சியாக உதயநிதிக்கு சம்மன் அனுப்ப தயாராக இருக்கிறது. நீங்கள் வரவில்லை என்றால் டைம்லாம் கேட்காதீங்க, வாங்க விசாரணைக்கு வாங்க, முக்கியமான காலகட்டம் அப்படின்னு சொல்லி நெருக்கடி தருவதற்கு தயாராக இருக்கிறது. ஒரு பக்கம் உதயநிதிக்கு போதைப்பொருள் தடுப்பு பிரிவு சம்மன் அனுப்பிய அடுத்த ஓரிரு நாட்களில் ஐடி இடி ரைடும் தமிழ்நாட்டில் வரும் என்கிறார்கள். அதை யாரை நோக்கி பாயப்போகிறது என்பது தெரியாது. திமுகவுக்கு கடைசி நேர தேர்தல் நெருக்கடியாக இது இருக்கும் என்று சொல்கிறார்கள். இது திமுக எப்படி எதிர்கொள்ளப் போகுது என்பதை விட உதயநிதி ஏற்கனவே ஒரு சனாதன விவகாரத்தில் பேசி பயங்கர சர்ச்சையாகி இன்னும் கூட சுப்ரீம் கோர்ட்டு விடாமல் இருக்கு. இந்த விவகாரத்தில் உதயநிதிக்கு ஒரு பெரிய நெருக்கடி வரும் என்று டெல்லி வட்டாரம் சொல்கிறது. அதை எப்படி சமாளிப்பார் என்பதுதான் பெரிய பரபரப்பு.
பாஜக கூட்டணி சார்பில் தேவநாத யாதவ் போட்டியிடுறாரு. அங்கே பிரச்சாரம் மேற்கொள்றதுல லோக்கல் பாஜகவிற்கும் அவருக்கும் ஒரு சண்டை கலைபுரம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. என்ன அந்த அளவுக்கு பிரச்சனை அங்கே முத்தி இருக்குது?
அவர் 2 நாட்களுக்கு முன்பு ஒரு ரகசிய கூட்டம் நடத்துகிறாங்க. அவர் எல்லாரும் கூப்பிட்றார், கூட்டணி கட்சியெல்லாம் கூப்பிட்றார். கூப்பிட்டுட்டு இன்று இரவு 8 மணிக்கு நான் ஃப்ளைட் டிக்கெட் போட்டுட்டேன் சென்னைக்கு, நான் கிளம்புறேங்கிறார். என்ன கிளம்புறேன்றீங்க? ஆமாம், எனக்கு எதுவுமே நீங்கள் யாருமே ஹெல்ப் பண்ணல, பிரச்சாரத்துக்கு நல்ல டீம் வரல, பிரச்சாரத்துக்கு தேவையான பொருள் உதவி செய்யலை, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மட்டும் தேடி தேடி ஓடி ஓடி போய் கொடுத்தீங்க, கொட்டி கொட்டி கொடுத்தீங்க, எனக்கு என்ன கொடுத்தீங்க? சிவகங்கையில் ராமநாதபுரத்தில் எங்களுடைய ஓட்டு எவ்வளோ இருக்குது தெரியுமில்ல, 2 மாவட்டத்திலையும் சராசரியாக சில பல லட்சங்கள் இருக்குன்றிருக்கார். அதுதாங்க சீட்டு கொடுத்துருக்காங்க. நீங்கள் யாரும் எனக்கு ஹெல்ப் பண்ணல, பிரச்சாரத்துக்கு வரல, எனக்கு ஒரு நல்ல ஒரு டீமு கொடுங்கன்னா கொடுக்காம என்னை வந்து தனியாக அலைய விட்றீங்க அப்படின்னு புலம்பியிருக்கார். அப்போ அந்த பாஜக மாவட்ட பொருளாளர் மேப்பல் சத்யநாதன் சொல்லியிருக்காரு, சிவகங்கையில் வேட்பாளர் நான் தான் பாஜகவில், என்னோடய சீட்டை உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க, நானே உங்கள் கூட நிற்கிறேன், அப்புறம் உங்களுக்கு யார் வரணும்? இல்லை இல்லை, எனக்கு வந்து நிறைய செலவாகுது, அந்த பொருள் உதவியெல்லாம் எனக்கு வரல அப்படின்னு இருக்காரு. உடனே இங்கேருந்து டெல்லிக்கு சென்னைக்கெல்லாம் ஃபோன்லாம் போட்டு அவர் ஆஃப் பண்ணி அந்த ஃப்ளைட் டிக்கெட்டை கேன்சல் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வெளியே வரும்போது கமெண்ட்டு, இவருக்கு சீட்டு கொடுத்ததே அதிகம், இதில் வேறு பொருளாதார உதவி வேறு கேட்டு கலாட்டா பண்ணுறாரான்னு நக்கல் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயமும் தேவநாதன் யாதவ் கிடச்சிருக்கு. ஒரு சலசலப்புக்கு இடையே பிரச்சாரத்தை தொடர்கிறார். அது எப்படி போய் முடியும் தெரியல.
சார், கச்சத்தீவு விவகாரம் திடீர்னு பூதாகரமாக இருக்குது, இது என்ன பின்னணி?
இதில் ஒரு பெரிய பின்னணி இருக்குது. என்னென்னா, திடீரென்று அண்ணாமலை அவர்கள் கச்சத்தீவு யாரால் தார வார்க்கப்பட்டது அப்படின்னு ஒரு RTI தகவல் வாங்கி ரிலீஸ் பண்ணுறார். அதற்கு மோடி அவர்கள் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் பதிவிடுகிறார். என்ன பதிவிடுகிறார்? காங்கிரஸையும் திமுகவையும் நம்பாதீர்கள், இரண்டு கட்சிகள் வாரிசுகளுக்கு முன்னுரிமை, மீனவர்கள் பற்றி கவலை இல்லை, அந்த தீவு தாரை வார்க்கப்பட்டதால் மீனவர்கள் கஷ்டப்படுகிறார்கள்னு அப்படின்னு அவரு கொஞ்சம் ஏற்றி விட்டோடனே உடனே திமுக எதிர்வினை ஆற்றிவிட்டது. 10 ஆண்டுகளாக சும்மா இருந்து விட்ட மோடி அவர்கள் மீனவர்களுக்காக நீலி கண்ணீர் வடிக்கிறார் stalin. முன்னாள் மத்திய அமைச்சர் ப. சிதம்பரம் அவர் ஒரு காட்டமான அறிக்கை, நீங்கள் அருணாச்சல பிரதேசத்தில் எத்தனை ஸ்கொயர் மீட்டர் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டான் சீனாக்காரன், அதுக்கு வாய் திறக்காத மோடி இதற்கு ஏன் வாய் திறக்கிறார்? 10 ஆண்டு காலம் அவர் ஏன் சும்மா இருந்தார் அவர். இப்போ காங்கிரசும் திமுக வரிந்து கட்டி கொண்டு கச்சத்தீவு விவகாரத்தை கையில் எடுக்கிறது. பாஜகவும் சும்மா இல்லாமல் திரும்ப திரும்ப பேசுகிறார்கள். இன்னைக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் ஒரு பிரஸ் மீட் வைக்கிறார். அவர் சொல்றார், முதலமைச்சர் stalin எழுப்பிய கேள்விக்கு 21 முறை பதில் சொல்லியிருக்கிறேன் அப்படின்லாம் சொல்றாரு. என்ன விவகாரம்னா, கூட்டி கழித்து பார்த்தா இதில் வேற ஏதோ கணக்கு போடுறாங்க பாஜக. அதாவது இலங்கை அரசாங்கம் பொருளாதார விவகாரத்தில் தத்தளித்து கொண்டிருக்கிறது. இந்த இலங்கை அரசாங்கம் அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வர பல ஆயிரம் கோடி ரூபாய் தருவதாக இந்திய அரசு வாக்குறுதி கொடுத்திருக்கிறது. அதன் முதல் கட்டமாக சில ஆயிரம் கோடிகளை கொடுத்திருக்கிறது. இது இல்லாமல் கடந்த ஆண்டு பொங்கல் தினத்துக்கு பக்கத்தில் நெருக்கத்தில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை இலங்கைக்கு போனார். அங்கே போய் அங்கே இருக்கிற இந்திய வம்சாவளி தமிழர்கள் கொண்டாடிய பொங்கலில் போய் பங்கேற்றார். இலங்கையுடைய அமைச்சர்களை சந்தித்து பேசினார். மோடி அவர்களிடமும் சில அமைச்சர்களை கூட்டு வந்து சந்திக்க வச்சார். பின்னணியெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா அந்த கச்சத்தீவை இலங்கை அரசாங்கம் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. அதாவது அந்த தீவை சும்மா கொடுத்தேன்னு வச்சுங்களேன், அது ஒரு பெரிய பேசு பொருளாக இருக்காது. இந்த கச்சத்தீவு விவகாரத்தை பேசு பொருளாக்கி கச்சத்தீவு வந்து காங்கிரஸ் தாரை வார்த்தை விட்டு திமுக சும்மா இருந்தது, ரெண்டு கட்சிகளும் சேர்ந்து இந்த கச்சத்தீவு விவகாரத்தில் எதுவும் பண்ணலை, ஏமாத்திட்டாங்க தமிழ்நாட்டு மக்கள்னு சொல்லி பேசு பொருளாக்கி ஊதி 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 பெருசாக்கி மோடி அவர்கள் பிரச்சாரத்துக்கு வருவதற்கு ஓரிரு நாட்களுக்கு முன்பாக அல்லது வந்த பிறகு இரண்டாவது கட்ட பயணத்தில் கச்சத்தீவில் தமிழக மீனவர்கள் மீன் வலையை உலர்த்தவும் ஓய்வெடுக்கவும் அங்கு இலங்கை அரசு சம்மதிக்கிறது, அதற்கான உத்தரவை பிறப்பிக்கிறது. அந்த உத்தரவு மோடி சொன்னதால் வந்து பிறப்பிக்கப்பட்டதுன்னு அறிவிக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இதற்கு ஏதோ திட்டம் தயாராகிவிட்டது. இலங்கை அரசும் இந்திய அரசும் பேசி ஒரு ஒப்பந்தத்துக்கு வந்து விட்டதாகத்தான் தெரிகிறது. இந்த திட்டம் அறிவிக்கப்படுவதற்கு முன்பாக இப்படி ஒரு பிரச்சனை கிளப்பி விடலாம். அதுக்கு தான் இத்தனை நாளாக சும்மா இருந்த அண்ணாமலை திடீரென்று ஒரு RTI ஆக்டை காட்டுறார். வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் ஓடி வரார். பிரதமர் மோடி எக்ஸ் தளத்தில் வேற மாதிரி பதிவிடுறார். இதுதான் காரணம். கண்டிப்பாக கச்சத்தீவு கொடுப்பதற்கு இலங்கை ரெடி. பாஜகவுடைய பலே பிளான் ஒன்றும் கிடையாது.
நாங்கள் தமிழ்நாட்டு மீனவர்கள் கண்ணீரை துடைத்தோம். 50 ஆண்டு காலத்துக்கு முன்பாக கொடுக்கப்பட்ட இடத்தை மீட்டு கொடுத்தோம். திமுக காங்கிரஸ் செய்யாத சாதனை நாங்கள் செய்திருக்கிறோம். இந்த திட்டத்துக்காக தான் இத்தனை பெரிய பீடிகை, இத்தனை பெரிய ஜோடனை என்று நான் கருதுகிறேன்.
நன்றி.
நன்றி.